வணக்கம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இரணியலில்? இரணியல் அப்படிங்கிறது அரண்மனை, மத வழிபாட்டு தலங்கள், கல்வி நிலையங்கள் உள்ள ஒரு அழகான ஊர். இந்த ஊர்ல அரசு திறந்து வைத்திருந்த மதுபான கடை மற்றும் மதுபான விடுதியை மூடும்படியாக சுமார் ரெண்டு வருஷங்களா நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுப்பதும், கண்டன சுவரொட்டிகள் ஒட்டுவதும், போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல் நிலையத்தில் கொடுத்துவிட்டு காத்திருப்பதுமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில தொடுத்த வழக்கின் அடிப்படையில அக்டோபர் பதினாறாம் தேதி மதுபான விடுதியை மூடும்படியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன் பின்பும் அந்த பார் உரிமையாளர் தொடர்ந்து மேல்முறையீடு செய்வதற்கு வசதியாக இந்த அதிகாரிகள் வேண்டுமென்றே மதுபான விடுதியை மூடாம காலம் தாழ்த்திக்கிட்டு இருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அந்த மதுபான கடைக்கும் மதுபான விடுதிக்கும் ஒரே விதிமுறை அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால மதுபான கடைக்கும் பள்ளிக்கும் வழிபாட்டு தலங்களுக்கும் உள்ள இடைவெளியை ஆய்வு செய்து மதுபான கடையும் விதிமுறை மீறலுக்கு உட்பட்டு தான் இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்த பின்பு அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை காலையில மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நாங்க ஆய்வு செய்ததையும் சுட்டி காட்டி மனு கொடுத்துட்டு மது கடையையும் மதுபான விடுதியையும் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் விண்ணப்பம் வைத்திருந்தோம். சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் மதுபான விடுதியோ கடையோ மூடப்படாத காரணத்தினால நாம் தமிழர் கட்சியினர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மதுபான விடுதியை முற்றுகையிட்டு சுமார் ஆறு மணி நேரம் உள்ளிருப்பு போராட்டம் நடத்திய பின்பு மாவட்ட ஆட்சியர் அளித்த உறுதியின் அடிப்படையில, அதாவது மதுபான விடுதியை வந்து நிரந்தரமாக மூடுவோம் அப்படின்றோம், மதுபான கடையை தற்காலிகமாக மூடிவிட்டு விதிமுறை மீறலை ஆய்வு செய்து ஒரு வார காலத்துக்குள்ள மதுபான கடையையும் நாங்க வந்து மூடுவோம், நிரந்தரமாக மூடுவோம் உறுதி அளித்ததன் அடிப்படையில நாங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றோம். தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடியதான இந்த திராவிட அரசு மறுபடியும் வந்து நாம் தமிழர் கட்சியினரையும் ஏமாற்றினது. அதாவது மதுபான விடுதியை வந்து மூடுனாங்க, ஆனா கடையை மூடாம அடுத்த நாள் வழக்கம் போல திறந்த காரணத்தினால மறுபடியும் செவ்வாய்க்கிழமை நாம் தமிழர் கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மதுபான கடையை முற்றுகையிட முயன்ற பொழுது காவல்துறையினர்னால கைது செய்யப்பட்டு ஒரு தனியார் மண்டபத்துல அடைத்து வைக்கப்பட்டிருந்தோம். அங்கு காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில எங்களுக்கு ஒரு ஏழு நாள் டைம் கொடுங்க, ஏழு நாள்ல நாங்க ஆய்வு செய்து மதுபான கடையை வந்து முற்று முழுவதுமாக மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சி தரப்பில் வரும் சனிக்கிழமைக்குள்ளாக அந்த மதுபான கடையை மூட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அப்படி சனிக்கிழமைக்குள்ள மதுபான கடையை நிரந்தரமாக மூடாத பட்சத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு அண்ணன் சீமான் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒருங்கிணைந்த குமரி மாவட்டமாக இணைந்து மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை நாங்க முன்னெடுக்க போறோம். இதுல வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள், அதை தவிர்த்து இரணியல் பேரூராட்சியை சார்ந்த பொதுமக்கள், அரசு பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள், முத்தாரம்மன் திருக்கோயில் பக்தர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அரசின் சட்டத்திட்டத்தையும் நீதிமன்ற உத்தரவையும் மீறி மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் அழுத்தத்தில் திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியதான அந்த மதுக்கடைக்கு முடிவுரை எழுத ஆதரவு தரும்படி நாம் தமிழர் கட்சி சார்பாக பேரன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறோம்.